Good evening students. இன்னைக்கு நம்ம டென்த்து மேக்ஸ்ல பார்க்க போற டாபிக் இருபடி சமன்பாடு, ஓகேங்களா? குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் அப்படிங்கிற டாபிக். ஸோ பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கான திருக்குறள் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் வந்து லெசனுக்குள்ள போயிடலாம். இன்னைக்கான குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு குறள், ரொம்ப ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு குறள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிறது. ஸோ இதனுடைய பொருள் என்ன, மீனிங் என்ன? எந்த ஒரு பொருளையும் யார் சொன்னாலும் அது உண்மையா என்று ஆராய்ந்து அறிவதுதான் அறிவு. கரெக்டா? நம்ம இதுல இருந்து எப்படி எடுத்துக்கணும்? மாணவர்களாகிய நாம் எதையும் அப்படியே நம்பிவிடாமல் ஆசிரியர்கள், நண்பர்கள் சொல்லும் கருத்துக்களை ஆராய்ந்து உண்மையான தகவல்களை மட்டுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அறிவு என்பது ஆய்ந்து அறிவதுதான். ஓகேவா? சோ நம்மளை சுத்தி பல பேர் பல கருத்துக்கள் சொல்லுவாங்க. பட் எல்லா கருத்தையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அப்படியே வந்து பிளைண்டா கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. அதனுடைய உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு உள்ளது என்று ஆய்ந்து எடுத்துக்கிறது தான் வந்து அறிவு அப்படிங்கிறத வந்து திருவள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்கார். ஓகேவா? சரி, இன்னைக்கான குறள் முடிஞ்சுது. இப்ப நம்ம பார்க்க போறது நியூ டாபிக். ஓகே, டென்த் மேக்ஸ்ல ஒரு புது டாபிக் பார்க்க போறோம். குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன், இருபடி சமன்பாடு அப்படின்னு சொல்லி. ஸோ இருபடி சமன்பாடினுடைய பொது வடிவம் என்ன? இருபடி சமன்பாடினுடைய பொது வடிவம் பாத்தீங்கன்னா A x squared plus b x plus c equal to zero அப்படிங்கிறது தான் general form of the quadratic equation. இப்போ இந்த a x squared plus b x plus c அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஜென்ரல் டேர்ம் தெரியும் இல்லையா? இந்த பொது வடிவத்துக்கு ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரூட்ஸ் அப்படின்னா மூலங்கள் அப்படின்னு அர்த்தம் தமிழ்ல. Roots of a quadratic equation அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த a x squared plus b x plus c is equal to zero, இதுல a is not equal to zero அப்படிங்கிறது தான் ஒரு இருபடி சமன்பாடு. இந்த சமன்பாடு, இந்த சமன்பாடு அல்ல, இந்த கோவை, இந்த polynomial, not equation, this polynomial, இந்த பல்லுறுப்பு கோவையினுடைய மதிப்பை வந்து வேல்யூவை ஜீரோ பண்ணக்கூடிய எக்ஸினுடைய மதிப்பை தான் வந்து இருபடி சமன்பாட்டினுடைய மூலங்கள், roots of the quadratic equation அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஏ வந்து not equal to zero, சரிங்களா? X squared plus b by a plus B by A into x plus c by a equal to zero அப்படின்னு. இங்க a is not equal to zero. இந்த சமன்பாட்டுல, இந்த பல்லுறுப்பு கோவையில நமக்கு இந்த பல்லுறுப்பு கோவையினுடைய மதிப்பை வந்து வேல்யூவை ஜீரோ ஆக்கக்கூடிய எக்ஸினுடைய மதிப்பை தான் வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா இதனுடைய ரூட்ஸ் அப்படின்னு சொல்றோம், மூலங்கள். நம்ம ஃபேக்டரைசேஷன் பார்த்தோம் இல்லையா? X minus two is equal to ஜீரோனா x is equal to two or five அப்படி பார்த்துருக்கோம் இல்லையா? சேம் அதே மாதிரி தான் இதையும் வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஃபேக்டர்ஸ், அதை வந்து இன்னொரு பெயர் ரூட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, மூலங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு ஃபார்முலா கொடுத்திருக்காங்க, சரிங்களா? அந்த ஃபார்முலால இருந்து நம்ம என்ன பண்றோம்னா இந்த இருபடி சமன்பாட்டின் மூலங்கள் என்னன்னு பார்ப்போம். ரெண்டாவது விஷயம், அந்த ரூட்ஸுடைய நேச்சர் ஆஃப் the roots, மூலங்களின் தன்மை. அதாவது மூணு புள்ளி ஒன்பதும் மூணு புள்ளி பத்தும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நம்ம மூணு புள்ளி ஒன்பதே பார்த்துருவோம், அடுத்த கிளாஸ்ல மூணு புள்ளி பத்து பார்க்கலாம். ஸோ இந்த ரூட்ஸ் ஆஃப் the polynomial கண்டுபிடிக்கிறதுக்கான formula x is equal to minus b plus or minus square root of b squared minus four A C divided by two A. இப்போ இங்கேயே பாத்தீங்கன்னா ரெண்டு மூலங்கள், ரெண்டு ரூட்ஸ் வந்து ரெண்டு ஃபார்முலா வருது, minus b plus or minus அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மைனஸ் பி பிளஸ் ஒரு ஃபார்முலாவும் அண்ட் மைனஸ் பி மைனஸ் ஒரு ஃபார்முலாவும் எடுத்தோம்னா இதுதான் வந்து A X square plus B X plus c equal to ஜீரோங்கிற சமன்பாட்டினுடைய மூலங்கள், இந்த ஈக்குவேஷனுடைய ரூட்ஸ் வந்து இதுலதான் கிடைக்குது. அதாவது என்னன்னா minus b plus square root of b squared minus four A C divided by two A comma minus b minus square root of b squared minus four A C divided by two A அப்படிங்கிறது வந்து இந்த சமன்பாடுடைய, இந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனுடைய ரூட்ஸ், மூலங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சரி, இப்போ இதுல இருந்து தான் வந்து என்ன பண்றோம்னா formation of a quadratic equation, அதாவது ஆல்பா பீட்டா அப்படிங்கிறத நம்ம வந்து இரண்டு மூலங்களாக எடுத்துக்கணும். ஆல்பா கமா பீட்டா அப்படிங்கிறத இந்த இருபடி சமன்பாட்டினோட நான் எக்ஸ் is equal to ரெண்டு அஞ்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த டூ அண்ட் ஃபைவ்க்கு பதிலாக ஜென்ரல் ஃபார்மா alpha and beta is is the root of ax square plus bx plus c is equal to ஜீரோவினுடைய ரூட்ஸ்னு நான் எடுத்துக்கிறோம். ஓகேவா? நம்ம அசம்ஷன் எடுத்துக்கிறோம். ஸோ ஆல்பா அப்படிங்கிற டேர்ம் வந்து minus b plus square root of b square minus four ac by two ஏனும், பீட்டா அப்படிங்கிற டேர்ம் வந்து minus b minus square root of b square minus four ac divided by two ஏனும் எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? சரி, இப்ப இதை வந்து ஆல்பா பிளஸ் பீட்டா இதேதான்ப்பா, alpha plus beta alpha into beta. ஓகேவா? ஸோ ஆல்பா பிளஸ் பீட்டானா என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு டேர்மையும் ஆட் பண்ணும்போது இது ரெண்டுமே கேன்சல் ஆயிடும் இல்லையா? ஸோ அப்போ மைனஸ் பி பை ஏ தான் இருக்கும். ஏன்னா minus two b by two a வரும். கேன்சல் ஆகும்போது மைனஸ் பி பை ஏ அப்படின்னு இருக்கும் இல்லையா? So alpha plus beta is equal to minus b by a. அதாவது இந்த டேர்மையும் இந்த டேர்மையும் ஆட் பண்ணுவீங்க. இந்த டேர்ம் ரெண்டும் கேன்சல், இது plus square root of b square minus four ac, இது minus square root of b square minus four ac, இது ரெண்டும் கேன்சல் ஆயிடும். So minus b minus b minus two b divided by two a, sorry minus two b divided by two a அப்படின்னு வரும். டூ டூ கேன்சல் ஆயிடுச்சுன்னா minus b divided by a அப்படிங்கிறது தான் என்னது alpha plus beta. So alpha into beta அப்படின்னு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டு டேர்மா மல்டிப்ளை பண்ணுவோம். மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா alpha into beta is equal to c by a அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? ஸோ ஆல்ஃபா பிளஸ் பீட்டாவும் alpha plus beta and alpha beta அப்படிங்கிறது தான் நம்ம என்னவா எடுத்திருக்கோம். அதை வந்து நம்ம வந்து அந்த சமன்பாட்டினுடைய மூலங்கள் கண்டுபிடிப்பதற்கான ஃபார்முலாவா கொண்டு வந்திருக்கோம். இப்போ x minus alpha and x minus beta அப்படிங்கிறது தான் வந்து ax square plus bx plus c is equal to zero உடைய காரணிகள், ஃபேக்டர்ஸ். ஓகேவா? இப்போ x squared minus alpha plus beta into x plus alpha beta is equal to zero. அதாவது மூலங்களின் கூடுதல் மூலங்களின் பெருக்கல் பலன், sum of the roots and product of the roots. நம்ம காரணிப்படுத்துதல்ல என்ன பண்ணோமோ, நம்ம காரணிப்படுத்துதல்ல இதை இதை வந்து ஃபேக்டரைசேஷனா இருந்தா என்ன பண்ணிருப்போம் நம்ம? X square plus two x plus six equal to zero. X square plus two x plus சிக்ஸ்னுடைய factor எடுனா எனக்கு மல்டிப்ளை பண்ணா ஆறு வரணும், கூட்டினாலோ கழித்தாலோ ரெண்டு வரணும். அதுக்கு காமனா என்ன நம்பர் போகும்னு பார்க்கலாம். மூணு இன்டூ ரெண்டு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போடுவோம் இல்லையா? ஸோ ஆனா அந்த நம்பர் வந்து எனக்கு மல்டிப்ளை பண்ணாலும் ஆட் ஆர் சப்ட்ராக்ட் பண்ணாலும் ஒரே ரூட் தான் ஃபாலோ ஆகணும். அப்ப இங்க என்ன சொல்லுவோம்? மூலங்களின் கூடுதல், இங்க மூலங்களின் பெருக்கல் பலன் சொல்லுவோமா? So Sum of the roots and product of the roots, கரெக்டா? ஸோ அப்போ வந்து கூடுதல் என்ன வரும் உங்களுக்கு? ரெண்டு, பெருக்கல் பலன் வந்து ஆறு வரணும். அப்படி அதே தான் சேம் கான்செப்ட் இங்க வந்து நம்ம ஃபார்முலால எடுத்துட்டு வரோம். சரிங்களா? ஸோ ஃபார்முலா என்னது? இதுதான் வந்து எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் மூலங்களின் கூடுதல் இன்டு எக்ஸ், மூலங்களின் கூடுதல்னா sum of the roots x plus மூலங்களின் பெருக்கல் பலன் equal to zero. இதுதான் வந்து இரண்டு மூலங்களை கொண்ட இருபடி சமன்பாட்டினுடைய பொது வடிவம். ஓகேவா? சரி, இப்போ நமக்கு வந்து பி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல்லுறுப்புக்கோவை, ஒரு பாலினாமியல் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. X square plus eight x plus twelve அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலினாமியல் கொடுக்குறாங்க. ஸோ இதை ஃபேக்டரைசேஷன் பண்றேன். பன்னெண்டு எட்டு இல்லையா? ஸோ ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஆறு கூட்டல் ரெண்டு எட்டு. அப்போ இது என்ன ஆகும்? X plus two into x plus six அப்படின்னு ஆகுமா? ஸோ இப்போ இதனுடைய ஃபேக்டர்ஸ் நமக்கு தெரிஞ்சிருச்சு, x plus two and x plus six அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ P of minus two substitute பண்ணீங்கன்னா எக்ஸ் இருக்கிற பிளேஸ்ல மைனஸ் ரெண்டை போட்டோம்னா மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் பிளஸ் எட்டு இன்டூ மைனஸ் ரெண்டு பிளஸ் பன்னெண்டு. ஸோ ரெண்டு ஸ்கொயர்டு என்னது? நாலு மைனஸ் பதினாறு பிளஸ் பன்னெண்டு. ஸோ பன்னெண்டு கூட்டல் நாலு பதினாறு, பதினாறு மைனஸ் பதினாறு ஜீரோ. பி ஆஃப் சிக்ஸ் போட்டுடுங்க. மைனஸ் சிக்ஸ் பிளஸ் சிக்ஸ் இல்லை minus six, minus six square plus eight into minus six plus twelve. ஆறு ஸ்கொயர்டு வந்து பிளஸ் முப்பத்தாறு, எட்டாறு மைனஸ் நாற்பத்தெட்டு பிளஸ் பன்னெண்டு. ஸோ முப்பத்தாறு பன்னெண்டு நாற்பத்தெட்டு பிளஸ் நாற்பத்தெட்டு மைனஸ் நாற்பத்தெட்டு கேன்சல் ஆகிடும் ஜீரோ. அப்போ இதனுடைய பூஜ்ஜியங்கள் எந்த எண்ணுக்கு இந்த பல்லுறுப்புக்கோவையானது பூஜ்ஜியமாகிறது? மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ஆறுக்கு பூஜ்ஜியமாகிறது. கரெக்டா? ஸோ இப்படிதான் நம்ம வந்து ஃபேக்டரைசேஷன் போட்டு ஒரு மெத்தட் இதுல கண்டுபிடிப்போம். இன்னொன்னு என்ன கொடுத்துருப்பாங்கன்னா இந்த ரெண்டு ஆறு அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. இது மூலங்களின் கூடுதல்னும் இது மூலங்களின் பெருக்கல் பலனும் கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு இந்த சமன்பாடை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து இந்த எக்ஸசைஸ்ல இது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் மூணாவது மாடல் எப்படின்னா இந்த alpha plus beta alpha into beta sums வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த த்ரீ மாடல்ஸ் தான் த்ரீ பாயிண்ட் நைன்ல கொடுத்துருப்பாங்க. இதுக்கான ஒரு சிமுலேஷன் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணலாம்.
Quadratic equation உடைய roots. Determine nature of roots of quadratic equation. So x is equal to minus b plus or minus square root of b squared minus four a c divided by two a are roots of quadratic equation. So இருபடி சமன்பாட்டின் மூலங்கள் இல்லையா? சரி, இப்போ நமக்கு b squared minus four a c is equal to zero னா x is equal to minus b plus or minus square root of, இது வந்து உங்களுக்கு நேச்சர் ஆஃப் the roots காமிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்போ இந்த டெல்டாவினுடைய மதிப்பு நேச்சர் ஆஃப் the ரூட்ஸ்ல போடும்போது ரியல் அண்ட் ஈக்குவலா, ரியல் அண்ட் அன்டி அன்ஈக்குவலா, நாட் ரியலா அப்படிங்கிறதுக்காக நேச்சர் ஆஃப் ரூட்ஸ்க்கு காமிச்சிருக்காங்க. It's relevant three point ten, சரிங்களா? இருங்க. ம் இப்போ இங்க பாருங்க, இந்த சிமுலேஷன்ல குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் என்ன கொடுத்திருக்காங்க? Discuss the nature of solution of the following quadratic equation அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So quadratic equation x squared plus two x plus five is equal to zero. So எக்ஸினுடைய மதிப்பு வந்து மைனஸ் நாலுல இருந்து பிளஸ் நாலு வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நீங்க வந்து அஞ்சு அப்படின்னு வந்திருக்கா? ஸோ மைனஸ் நாலு மூணு நம்ம வந்து ஃபேக்டர் பண்ணல, மைனஸ் ஃபோர்லேருந்து ப்ளஸ் ஃபோர் எடுத்துக்கிறோம். ஒன் இன்டூ எக்ஸ் ஸ்கொயர்டு, இங்கே கொஷின்ல என்ன இருக்கு? One into x squared. So அப்போ ஒன்று இன்டூ எக்ஸை வந்து ஸ்கொயர் பண்ணோம். மைனஸ் நாலு ஸ்கொயர் பண்ணால் பதினாறு, ஒன்பது நாலு ஒன்று ஜீரோ ஒன்று நாலு ஒன்பது பதினாறு இன்டூ டூ எக்ஸ் இல்லையா? டூ இன்டூ எக்ஸினுடைய மதிப்பு மைனஸ் எட்டு மைனஸ் ஆறு, மைனஸ் நாலு, மைனஸ் ரெண்டு, ஜீரோ, ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு. ஸோ அடுத்தது வந்து ப்ளஸ் ஃபைவ் கொடுத்துருக்காங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே நீங்கள் ஃபைவ் தான் ரீப்ளேஸ் பண்ணுவீங்க. இப்போ ஒய்யினுடைய மதிப்பு இதை நீங்கள் வந்து சிம்பிளிஃபை பண்ணுறீங்க. X square plus x plus ஃபைவை வந்து சிம்பிளிஃபை பண்ணுறீங்க. பதினாறுல எட்டை கழிச்சிங்கன்னா எட்டு, எட்டு கூட்டல் அஞ்சு பதிமூணு, ஒன்பதுல ஆறை கழிச்சிங்கன்னா மூணு, மூணு கூட்டல் அஞ்சு எட்டு, நாலுல நாலை கழிச்சா ஜீரோ, பேலன்ஸ் அஞ்சு, ஒன்று மைனஸ் ரெண்டு அப்படிங்கும்போது மைனஸ் ஒன்று, அஞ்சுல வந்து நாலு வரும், அஞ்சுல மைனஸ் ஒன்று போனால் நாலு, அடுத்தது அஞ்சு, எட்டு, பதிமூணு, இருபது, இருபத்தி ஒன்பது. ஓகேவா? ஸோ இப்போ வந்து இந்த பாயிண்ட்ஸை வந்து மேப் பண்ணிக்கோங்க. Minus four comma thirteen, minus three comma eight, minus two comma five அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாயிண்ட்ஸ். இப்போ நேச்சர் ஆஃப் the roots எப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்ரியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரூட்ஸ் கால்குலேட் பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு மெத்தட். குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனுடைய ரூட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் இருக்கு பாருங்க சொல்லி. நம்ம இங்க மூணு மாடல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த மூணு மாடலுக்கு தான் நம்ம இப்போ இங்க கொண்டு வந்துட்டு இருக்கோம். So minus b plus or minus square root of b squared minus four A C அப்படிங்கிற ஃபார்முலால போடும்போது உங்களுக்கு வந்து இங்க இருக்கு பாருங்க, A X square plus b x plus c is equal to zero இல்லையா? இந்த மெத்தட் இப்போ நம்ம பார்க்க போறோம் புக்ல. Find the roots of the given quadratic equation. அது வரைக்கும் மட்டும் பாருங்க, சரிங்களா? கிராஃப் நமக்கு வேண்டாம். இப்போ கிராஃப் வந்து நம்ம இந்த லெசனோட எண்ட்ல தான் பார்ப்போம். So x square plus six x plus nine is equal to ஜீரோங்கிறத a x square plus b x plus c is equal to ஜீரோவோட compare பண்றோம். ஏவினுடைய மதிப்பு ஒன்று, பியினுடைய மதிப்பு ஆறு, சியினுடைய மதிப்பு ஒன்பது. ஸோ குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனுடைய ஃபார்முலா என்ன? Minus b plus or minus square root of b square minus four A C is equal to zero. So இதனுடைய மூலங்கள் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. நமக்கு இருக்கிற இருக்கிற வேல்யூஸ் எல்லாமே சப்ஸ்டியூட் பண்ணிட்டு எக்ஸினுடைய மதிப்பு மைனஸ் மூணு கமா மைனஸ் மூணு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ பிளஸ் ஆர் மைனஸ் அப்படின்னு எடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு பிளஸ்ல ஒரு மதிப்பு வரும், மைனஸ்ல ஒரு மதிப்பு வரும். ஓகேங்களா? இதை தான் நம்ம இப்போ இந்த த்ரீ பாயிண்ட் நைன் எக்ஸசைஸ்ல ஃபர்ஸ்ட் இந்த சம்ஸ் தான் பார்க்க போறோம். இந்த கைண்ட் ஆஃப் ஃபார்முலா யூஸ் பண்ணிட்டு ஒண்ணு இந்த ரூட்ஸ் கொடுத்துட்டு அந்த ஈக்குவேஷன் கேட்பாங்க, இல்லைன்னா அந்த ஈக்குவேஷன் கொடுத்துட்டு ரூட்ஸ் கேட்பாங்க. இது இப்ப பார்க்க போறோம். த்ரீ பாயிண்ட் டென்ல வந்து இப்ப இதுக்கு முன்னாடி ரெண்டு சிமுலேஷன் காமிச்சேன் இல்லையா, அதனுடைய நேச்சர் ஆஃப் the roots, அந்த நேச்சர் ஆஃப் the ரூட்ஸும் சேர்த்து பார்க்க போறோம் த்ரீ பாயிண்ட் டென்ல. ஃபர்ஸ்ட் இது ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம த்ரீ பாயிண்ட் நைன் எக்ஸசைஸ்ல பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து த்ரீ பாயிண்ட் டென்னுக்கு நம்ம போகலாம். சரிங்களா? ஓகேவா? சரி, ஓகே.
மூலங்களின் கூடுதல் மற்றும் பெருக்கல் பலன் கொடுக்கப்பட்டுள்ளது, இருபடி சமன்பாடுகளை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேச்சர் ஆஃப் ரூட்ஸோடைய சம் அண்ட் ப்ராடக்ட் கொடுத்திருக்காங்க. ஃபைண்ட் the equation அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ என்ன கொடுத்திருக்காங்க? ரூட்ஸ் வந்து மைனஸ் நைன் கமா டுவெண்ட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ மூலங்களின் கூடுதல் வந்து மைனஸ் நைனும் பெருக்கல் பலன் வந்து ஆஹ் இருபதும் அப்படின்னும் எடுத்துக்கிறோம். சரிங்களா? சம் ஆஃப் the roots வந்து if the roots are given, general form of the quadratic equation என்ன? X squared minus sum of the roots into x plus product of the roots is equal to zero. Sum of the roots into x plus product of the roots is equal to zero. ஓகேங்களா? சரி, இங்க sum of the roots என்ன? Sum of the roots வந்து மைனஸ் ஒன்பது. Product of the roots என்ன? இருபது. ஓகேங்களா? சரி, இப்ப என்ன பண்றோம்? The equation general form இல்லையா? The equation equal to x squared minus, ஃபார்முலாலேயே ஒரு மைனஸ் இருக்கு, நமக்கு இங்க ஒரு மைனஸ் இருக்கு, minus of minus nine into x plus twenty. அப்போ x squared plus nine x plus twenty equal to zero. சமன்பாடுன்னு சொல்லிட்டாங்கன்னா ஈக்குவல் டு ஜீரோ எடுத்துட்டு வந்துடணும். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு கணக்கு இதுலயே பார்க்கலாம். அது டிவிஷன்ல இருக்கு, five by three comma four அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்க்கலாம். பார்த்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் இது போகலாம். ஸோ இந்த பொது வடிவம் கண்டிப்பா எழுதணும். எழுதலைன்னா மார்க் தரமாட்டாங்க. இது உங்களுக்கு கம்பல்சரி டூ மார்க் கொஷின்ல வரும். இந்த கேள்வி கம்பல்சரியா வரும். கண்டிப்பா இந்த கேள்வி இல்லாத கொஷின் பேப்பரே மோஸ்ட்லி இருக்காது. ஸோ ரெண்டாவது சப்டிவிஷன் எப்பவுமே ஃபர்ஸ்டா கொடுத்துருக்கிறது தான் வந்து சம் ஆஃப் the roots, ரெண்டாவதா கொடுத்துருக்கிறது உங்களுக்கு அந்த டவுட் வரலாம். ஃபைவ் பை த்ரீ கமா ஃபோர்னு இருக்கு. இதுல எதை நான் சம் ஆஃப் the ரூட்ஸா எடுத்துப்பேன், எதை நான் ப்ராடக்ட் ஆஃப் the ரூட்ஸா எடுத்துப்பேன்? எப்பவுமே வந்து மூலங்களின் கூடுதல் ஃபர்ஸ்டா கொடுத்துருக்கிற டேர்ம், மூலங்களின் பெருக்கல் பலன் ரெண்டாவதா கொடுத்துருக்கிற டேர்ம். ஓகேங்களா? So sum of the roots equal to five by three. Product of the roots equal to four. ஓகேங்களா? சரி, இப்ப நம்மளுடைய பொது வடிவம் required equation required equation is equal to x squared minus sum of the roots into x plus product of the roots equal to zero. So அப்போ எப்படி வரும்? X squared minus five by three into x plus four இல்லையா? Sum of the roots அதுதானே கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ என்ன பண்றோம்னா இந்த ஈக்குவேஷனை மல்டிப்ளை பை த்ரீ பண்றோம். ஸோ அப்படி பண்ணும்போது three x squared minus five into x plus twelve equal to zero. இந்த particular equation multiply by three because இந்த த்ரீயை கேன்சல் பண்ணுங்கிறதுக்காக இந்த ஃபுல்லா இருக்கிற இதை வந்து பாலினாமியலை பல்லுறுப்புக்கோவையை மூன்றால் பெருக்கும் போது இந்த இருபடி சமன்பாடு கிடைக்கின்றது. அடுத்த கொஸ்டின் இது வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, சரிங்களா? Second question, find the sum and product of the roots for each of the following quadratic equation அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்க, இது ரொம்ப ஈஸி, ஆனா இதுவுமே உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஸ்டின்ல வரும். இப்போ ஈக்குவேஷன் கொடுத்துட்டு சம் அண்ட் ப்ராடக்ட் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? X squared plus three x minus twenty eight equal to zero, ஓகேவா? இதை பொது வடிவத்தோட கம்பேர் பண்றீங்க. X squared minus alpha plus beta into x plus alpha beta equal to zero, ஓகேவா? சரி, இப்போ ஆல்பா பிளஸ் பீட்டா அப்படிங்கிறது என்னது? சம் ஆஃப் the ரூட்ஸா? கரெக்டுங்களா? ஆல்பா பிளஸ் பீட்டா அப்படிங்கிறது வந்து சம் ஆஃப் the roots, மூலங்களின் கூடுதல். சம் ஆஃப் the roots இங்க என்ன? த்ரீ. சரி, ஆல்பா இன்டு பீட்டா அப்படிங்கிறது என்ன? ப்ராடக்ட் ஆஃப் the roots, கரெக்டா?
Product of the roots இங்க என்ன? டுவெண்ட்டி எயிட் இல்லையா? மைனஸ் டுவெண்ட்டி எயிட், இங்க மைனஸ் இருக்கு. இப்போ சம் ஆஃப் the ரூட்ல எனக்கு கிவன் நம்பர் is three, இங்க இருக்கிறது த்ரீ. ஆனா இங்க மைனஸ் த்ரீ எடுத்தாதானே அந்த கிவன் ஈக்குவேஷன் வந்து த்ரீ ஆகும். Because இந்த ஃபார்முலால ஒரு மைனஸ் இருக்கு, இங்கேயும் ஒரு மைனஸ் வந்தாதான் மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ் ஆகும், கரெக்டா? ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன நம்பர் எடுக்கணும்? சப்போஸ் இங்க மைனஸ் இருந்திருந்தது அப்படின்னா நீங்க ஆஸ் it is ஃபார்முலால மைனஸ் இருக்கு, இங்க மைனஸ் வரக்கூடாது. இங்க பிளஸ் இருக்கிறதுனால ஃபார்முலால மைனஸ் இருக்கு. இந்த நம்பர்லயும் ஒரு மைனஸ் இருந்தாதான் மைனஸ் இன்டூ மைனஸ் இந்த ஈக்குவேஷன் பிளஸ் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா ஸ்ட்ரைக் அவுட் ஆகணும். ஓகேங்களா? சரி, இப்போ sum of the roots and product of the roots கண்டுபிடிச்சிட்டோமா? இவ்வளவுதான் கொஸ்டினே அங்க கேட்டிருந்தாங்க. இன்னும் ஒரு சம் பார்க்கலாமா? இது இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஸ்டின், இது இல்லாத கொஸ்டின் பேப்பர்ஸே இருக்காது. Three y squared minus y minus four is equal to zero. So இந்த ஈக்குவேஷனை டிவைடட் பை த்ரீ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்பதான் வந்து y squared minus one by three y minus four by three is equal to zero அப்படின்னு ஆயிடும். ஸோ இப்போ வந்து equating the equations with general format. Equating this with x squared minus x into sum of the roots plus product of the roots equal to zero. ஓகேங்களா? ஸோ இப்போ இங்க வந்து x y squared minus one by three into y minus four by three equal to zero. இங்க வந்து மைனஸ் இருக்கு, ஃபார்முலாலையும் மைனஸ் தான் இருக்கு, கரெக்டா? ஸோ அப்போ sum of the roots is equal to one by three plus one by three. Product of the rootல வந்து நமக்கு ஃபார்முலால பிளஸ் தான் இருக்கு. ஸோ அதனால product of the root equal to four by three minus four by three. ஓகேங்களா? So three point nine exercise வந்து இவ்வளோதான். இந்த ரெண்டே ரெண்டு சம், நாலு நாலு சப்டிவிஷன், அதில் ரெண்டு ரெண்டு சப்டிவிஷன் நம்ம பார்த்தாச்சு. இன்னும் இருக்கிற ரெண்டு ரெண்டு சப்டிவிஷன் நீங்கள் ஹோம்ஒர்க்காக எடுத்துக்கலாம். த்ரீ பாயிண்ட் டென் வந்து இதனுடைய கண்டினியூட்டி. ஓகேங்களா? ஸோ இதனுடைய கண்டினியூட்டினா த்ரீ பாயிண்ட் டென்ல நேச்சர் ஆஃப் the roots, அதாவது இது வந்து உண்மை தன்மையை உடையதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நேச்சர் ஆஃப் the roots, இதனுடைய மூலங்களின் தன்மையை ஆராய்தல் அப்படிங்கிறது தான் வந்து த்ரீ பாயிண்ட் டென் எக்ஸசைஸ்க்கான டாபிக். ஓகேங்களா? ஸோ அது ரிலேட்டட் கொஷின்ஸ் அண்ட் அந்த நேச்சர் ஆஃப் the ரூட்ஸ்ல என்னென்ன டைப்ஸ் இருக்கு மொத்தம் அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃப்ரைடே கிளாஸ்ல நம்ம அதை வந்து பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ இதுல இன்னைக்கு பார்த்த வரைக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? டவுட்ஸ் எதுவும் இல்லைன்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம நேச்சர் ஆஃப் the roots பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you student. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.